நண்பர்களே, உங்களில் யாருக்காவது அறுபது வயசுக்கு மேல உங்க வாழ்க்கையில இன்னும் எவ்வளவு நேரம் உண்மையில மீதி இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆசை இருக்கா? அறுபதை தாண்டிட்டோம்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு தங்க துண்டு மாதிரி ரொம்ப விலை மதிப்பானதா மாறிடுது இல்லையா? ஆனா ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நீங்க இன்னும் எவ்வளவு காலம் ஆரோக்கியமா வாழ போறீங்கங்கிற சிக்னல்களை உங்க உடம்பே இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கு. சில பேர் அறுபது வயசுலயும் ரொம்ப உற்சாகமா, வலிமையா, தெளிவான சிந்தனையோட இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஆனா சில பேர் பாத்தீங்கன்னா மெதுவா ஆகிடுவாங்க. சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள், சோர்வுன்னு திண்டாட ஆரம்பிப்பாங்க. இந்த பெரிய வித்தியாசம் எங்கிருந்து வருது? அதுதான் ரொம்ப நுட்பமான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த சில அறிகுறிகள்ல ஒளிஞ்சிருக்கு. இந்த அறிகுறிகள் உங்க எதிர்காலத்தை ஒரு பார்வை பார்க்க வைக்கக்கூடியவை. இன்றைய ரகசியம் ஏழு அறிகுறிகள். இந்த காணொளியில அறுபது வயசுக்கு அப்புறம் நீங்க இன்னும் எவ்வளவு காலம் வாழ முடியும்னு சொல்ற ஏழு முக்கியமான அறிகுறிகளை பத்தி தான் பேச போறோம். இதெல்லாம் வெறும் யூகங்கள் கிடையாது, யாரோ சொன்ன கதைகளும் கிடையாது. நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்தவங்களை ஆய்வு செஞ்சப்போ ஆராய்ச்சியாளர்களும் மருத்துவர்களும் கண்டுபிடிச்ச உண்மையான விஷயங்கள். இந்த வீடியோவோட கடைசில நீங்க உங்க உடல்லையும் வாழ்க்கை முறையிலையும் எதை கவனிக்கணும்னு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீண்ட நாளும் ஆரோக்கியமாவும் வாழ உங்க வாய்ப்புகளை எப்படி அதிகப்படுத்திக்கிறதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா உங்க எதிர்காலத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சின்ன விஷயங்களை நீங்க தவற விட வாய்ப்பு இருக்கு. இந்த அறிகுறிகளை ஒரு தடவை கவனிச்சிட்டா நீங்க எந்த நிலையில இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில சில வருடங்களை சேர்க்க நீங்க என்னென்ன மாற்றங்களை செய்யணும்னு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். அறிகுறி ஒன்று, உங்க நடையோட வேகம். அறுபது வயசுக்கு அப்புறம் நீங்க எவ்வளவு காலம் வாழ போறீங்கன்னு காட்டுற ரொம்பவும் வலுவான விஷயம் உங்க டிஎன்ஏலயோ மருத்துவ குறிப்புகள்லயோ உணவு முறையிலயோ மறைஞ்சிருக்கல. அது ரொம்பவே சுலபமானது, உங்க நடையோட வேகம். ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, அறுபது வயசுலயும் அதுக்கு மேலையும் ஒரு நிலையான சுறுசுறுப்பான நடைய வச்சிருக்கிறவங்க மெதுவா நடக்கிறவங்கள விட அதிக நாட்கள் வாழ்றாங்க. ஏன்னா நடையோட வேகம்ங்கிறது உங்க உடல் ஆரோக்கியம், தசைபலம், இதய செயல்பாடு மற்றும் மூளை ஆரோக்கியத்தோட நேரடி பிரதிபலிப்பு. இப்ப ரெண்டு பேரை கற்பனை செஞ்சு பாருங்களேன், ராமசாமி மற்றும் ராமதாஸ். ரெண்டு பேருக்குமே எழுபத்தஞ்சு வயசு. ராமசாமி தினமும் காலையில நடைப்பயிற்சிக்கு போறாரு. ஒரு நல்ல வேகத்தை கடைபிடிக்கிறாரு. சாலையை கடக்கிறதோ படிக்கட்டுல ஏறுறதோ எதுவுமே அவருக்கு சிரமம் இல்ல. அவர் நடக்கும்போது ரொம்ப சமநிலையாவும் திடமாவும் நம்பிக்கையாவும் இருக்கு. இன்னொரு பக்கம் ராமதாஸ்க்கு முன்னாடி ரொம்ப சுறுசுறுப்பா இருந்திருந்தாலும் சில வருஷங்கள்ல ரொம்ப மெதுவாகிட்டாரு. மத்தவங்க கூட நடக்க முடியாம அடிக்கடி ஓய்வெடுக்க வேண்டியிருக்கு. சில சமயங்கள்ல கால்ல ஒரு திடமில்லாத தன்மையை கூட உணர்றாரு. ராமசாமியோட நடைவேகம் அவர் உடம்பு இன்னும் நல்லா செயல்படுதுன்னு காட்டுது. ஆனா ராம்தாஸ்கோட குறைஞ்ச வேகம் அவருடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சிட்டு வருதுன்னு சொல்ற எச்சரிக்கை மணியா இருக்கலாம்.
மெதுவான சமநிலையற்ற நடைங்கிறது சும்மா வயசானதால மட்டும் வர்றதில்ல. அது தசை பலவீனம், இரத்த ஓட்ட குறைபாடு, இல்லைன்னா நரம்பு தொடர்பான ஆரம்ப கால பிரச்சனைகளோட அறிகுறியாவும் இருக்கலாம். நம்ம கால்கள் தான் நம்மளோட அஸ்தவாதம். அது பலவீனப்பட ஆரம்பிச்சா நம்மளோட மொத்த பலமும் குறைஞ்சு போயிடும். ஆனா ஒரு நல்ல விஷயம் இருக்கு. நடை வேகம்ங்கிறது நீங்க மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா நடக்கிறீங்களோ அவ்வளவு பலமா இருப்பீங்க. நீங்க மெதுவாகிற மாதிரி உணர்ந்தா அதை புறக்கணிக்காதீங்க. அதிக நடைப்பயிற்சி, லேசான எடைகளை தூக்குறது, இல்லனா கால் தசைக்கான சின்ன சின்ன பயிற்சிகளை இப்பவே செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா வாழ்க்கையில நீங்க எவ்வளவு வேகமா நகர்றீங்கிறது தான் நீங்க எவ்வளவு காலம் தொடர்ந்து நகர முடியுங்கிறத நேரடியா காட்டுது. அதனால உங்க நடையோட வேகத்தை கவனிங்க. அது உங்க ஆயுட்காலத்தை அறிய ஒரு ரொம்ப எளிமையான வழியா இருக்கலாம். அறிகுறி இரண்டு, உங்க பிடிப்போட பலம். உங்க கைகள்ல இருக்கிற பிடிப்போட வலிமை உங்க எதிர்காலத்தை பத்தி நீங்க நினைக்கிறத விட அதிகமா சொல்லும்னு நம்புவீங்களா? ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, கிரிப் ஸ்ட்ரெங்த்ங்கிறது வயசானவங்களோட மொத்த உயிர் சக்திக்கு ரொம்பவே தெளிவான அறிகுறிகள்ல ஒண்ணு. ஒரு உறுதியான சீரான பிடிப்புன்னா வலுவான தசைகள், நல்ல இரத்த ஓட்டம் மற்றும் நல்லா செயல்படுற நரம்பு மண்டலம்னு அர்த்தம். ஆனா பலவீனமான பிடிப்புன்னா தசை இழப்பு, பலவீனம் மற்றும் கூடுதலான உடல்நல பிரச்சனைகளுக்கான ஆரம்பகால அறிகுறியாவும் இருக்கலாம். ராபர்ட்னு ஒரு எழுபத்தெட்டு வயசுக்காரரை எடுத்துப்போம். அவர் எப்போதும் தன்னோட வலுவான கையெடுப்பை பத்தி பெருமை பேசுவாரு. அவர் சுறுசுறுப்பா இருப்பாரு, லேசான எடைகளை தூக்குவாரு, ஜாடிகளை திறக்கிறதோ இல்லைன்னா பொருட்களை எடுத்துட்டு போறதோ அவருக்கு கஷ்டமே இல்ல. இன்னொரு பக்கம் அதே எழுபத்தெட்டு வயசுக்காரனான வால்டர் பாட்டிலோட மூடிய திறக்கிறது, கனமான பைய தூக்குறது போன்ற சுலபமான வேலைகளும் கஷ்டமா இருக்கிறத கவனிச்சாரு. இது வயசானதால மட்டும்தான் அப்படின்னு நினைச்சு அதை புறக்கணிச்சிட்டாரு. ஆனா அவருக்கு தெரியாத ஒண்ணு இருக்கு. அவரோட கிரிப் ஸ்ட்ரெங்த் குறைஞ்சது தசை இழப்புக்கான அறிகுறி, சர்க்கோபேனியா. இது கீழே விழுறது, காயங்கள் மற்றும் குறைந்த ஆயுட்காலத்துக்கு காரணமா அமையலாம். உங்க கைகள் உங்க மொத்த தசை ஆரோக்கியத்தோட பிரதிபலிப்பு. உங்க பிடிப்பு பலவீனப்பட ஆரம்பிச்சா உங்க உடம்போட மத்த தசைகளும் அதே நிலையில இருக்கலாம். அதிக தசை பலத்தை இழந்துட்டா மத்தவங்களோட உதவி இல்லாம சுறுசுறுப்பா இருக்கிறது கஷ்டமாகிடும். இங்கேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. நீங்க அதை மறுபடியும் பலப்படுத்த முடியும். டென்னிஸ் பந்தை அழுத்துறது, ஹேண்ட் கிரிப்பர்களை பயன்படுத்துறது, இல்லனா லேசான எடைகளை தூக்கி பழகிறது போன்ற சின்ன சின்ன பயிற்சிகள் உங்க பிடிப்பை வலுவா வச்சிருக்க உதவும். அதனால ஒரு நிமிஷம் எடுத்து உங்க பிடிப்பை சோதிச்சு பாருங்க. கையெடுப்பு முன்னாடி இருந்ததை விட பலவீனமா இருக்கா? இல்லனா அன்றாட வேலைகள் சிரமமாகுதா? அதை புறக்கணிக்காதீங்க. இன்றைக்கு நீங்க ஒரு விஷயத்தை எவ்வளவு உறுதியா பிடிக்கிறீங்களோ அதுதான் உங்க எதிர்காலத்துல வாழ்க்கையை எவ்வளவு உறுதியோட பிடிச்சிருப்பீங்கன்னு கூட காட்டுது.
இடைச்செருகல். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த தகவல்கள் உங்களுக்கு உதவியா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நம்பர் டூன்னு கமெண்ட் போடுங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போதான் எந்த வீடியோவும் தவறாம பார்க்கலாம். இப்போ நம்ம தொடரலாம். அறிகுறி மூன்று, உங்க ஒரு காலில் நிற்கிற திறன், அதாவது சமநிலை. சமநிலைங்கிறது நிறைய பேர் அதை இழக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் கவனிக்கிறது ஒரு விஷயம். ஆனா ஒரு கால்ல குறைந்தது பத்து வினாடிகள் நிக்கிற திறன் தான் உங்க ஆயுட்காலத்தை ரொம்ப தெளிவா காட்டும்.
ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு பேலன்ஸ், அதாவது சமநிலை கொஞ்சோண்டு குறைவா இருந்தா கூட நீங்க தவறி விழுற அபாயம் ரொம்ப அதிகமா இருக்குதான். அவ்வளவுதானேன்னு நினைக்காதீங்க. இத சாதாரணமாக விட முடியாது. ஏன்னா இது உங்க நரம்பு மண்டலம் மற்றும் மூளையின் செயல்பாடு மெதுவா குறையத் தொடங்கிடுச்சுங்கிறதுக்கான முதல் எச்சரிக்கை மணியா கூட இருக்கலாம். செயல்பட வேண்டிய நேரம் இது. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சமநிலையை நம்மால் நிச்சயமா மேம்படுத்த முடியும். சின்ன பயிற்சிகள் போதும். தினமும் சும்மா கொஞ்ச நேரம் ஒரு கால்ல நின்னு பழகுங்க. இல்லனா ஒரு காலோட கட்ட விரலை இன்னொரு காலோட குதிகால் கிட்ட வச்சு மெதுவா நடந்து பாருங்க. அதுக்கு பேரு தான் ஹீல் டு டோ வாக். இதெல்லாம் இல்லனா மெதுவான தாய்ச்சி பயிற்சிகள் செய்யுங்க. இது உங்க நிலைத்தன்மையை மறுபடியும் வலுவா கட்டியெழுப்ப உதவும். இப்போதே சோதித்து பாருங்கள். சரி, ஒரு நிமிஷம். இப்போ நீங்க எங்க இருந்தாலும் ஒரு காலை தரையிலிருந்து தூக்கி பாருங்க. தடுமாறாம பத்து செகண்ட் நிக்க முடியுதா? முடியலனா கவலைப்படாதீங்க. ஆனா அதை புறக்கணிக்கவும் கூடாது. இன்னைக்கு நீங்க உங்க சமநிலைய நல்லா வச்சுக்க எவ்வளவு உழைக்கிறீங்களோ அதுதான் வரும் வருஷங்கள்ல நீங்க எவ்வளவு உறுதியா வலிமையா இருப்பீங்கன்னு தீர்மானிக்கும். அறிகுறி நான்கு, உங்கள் தூக்கப் பழக்கங்கள். அடுத்தது நம்ம ஆயுசு எவ்வளவுன்னு சொல்ல போற முக்கியமான ஒரு அறிகுறி, அதுதான் நீங்க ராத்திரி எப்படி தூங்குறீங்கங்கிறது. தூக்கம் என்பது சும்மா ஓய்வில்ல. தூக்கம்ங்கிறது வெறுமனே கண்மூடி படுத்துக்கிறதில்ல. அதுதான் உங்க உடலுக்கு ரிப்பேர் பார்க்கிற நேரம். உடலை அதுவே சரி செய்துக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை பலமாக்கும், மூளையில் சேர்ற நச்சுகளை வெளியேத்துறது கூட அப்பதான். ஆய்வுகள் சொல்வது என்ன? அறுபது வயசுக்கு மேலேயும் தொடர்ந்து ஒரு நல்ல தரமான தூக்கத்தை சுமார் ஏழு மணி நேரத்தை சரியா பராமரிக்கிறவங்க தான் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழறாங்க. ஆனா ஒழுங்கா தூங்காம கஷ்டப்படுறவங்களுக்கு ஞாபக மறதி, இருதய நோய், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவுன்னு பல அபாயங்கள் காத்திருக்கு. உதாரணத்துக்கு ஹென்றி தினமும் ராத்திரி ஏழு மணி நேரம் கரெக்டா தூங்கி காலையில புத்துணர்ச்சியோட எழுறாரு. ஆனா பில்லோ ராத்திரிக்குள்ளேயே பல தடவை முழிச்சு நிம்மதியா தூங்க முடியாம புரண்டு படுத்துக்கிட்டு இருக்காரு. நாளாக நாளாக என்னாகும்? பில் சோர்வு, சிந்தனை திறன் குறைவு, இரத்த அழுத்த மாற்றங்கள்னு பல பிரச்சனைகளை சந்திப்பாரு.
இது எல்லாமே குறைவான தூக்கத்தோட விளைவுகள். நீங்க எப்ப கவனிக்கணும்? ராத்திரி அடிக்கடி முழிப்பு வந்தா, தூக்கம் நிலைக்காம சிரமப்பட்டா, இல்லனா ரொம்ப நேரம் படுத்திருந்தும் காலையில சோர்வோட எழுந்தா தயவு செஞ்சு அலட்சியப்படுத்தாதீங்க. உங்க உடல் உங்கள்ட்ட ஏதோ பேச வருதுன்னு அர்த்தம். தூக்கத்தை எப்படி சீராக்கலாம்? தூங்க போறதுக்கு முன்னாடி செல்போன், டிவி பார்க்கறத குறைங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தூங்கி அதே நேரத்துல எழுந்திருக்க பழகுங்க. காலையில கொஞ்சம் வெளிச்சத்துல நில்லுங்க. ராத்திரி ரொம்ப ஹெவியான உணவுகளை தவிர்த்திடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் கூட பெரிய பலனை கொடுக்கும். நீங்க இன்னைக்கு எவ்வளவு நல்ல ஓய்வெடுக்கிறீங்களோ அதுதான் அடுத்தடுத்த வருஷங்கள்ல நீங்க எவ்வளவு பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீங்கன்னு முடிவு பண்ணும். அறிகுறி ஐந்து, உங்கள் பசி மற்றும் உணவு பழக்கங்கள். அடுத்த முக்கியமான அறிகுறி அறுபது வயசுக்கு அப்புறம் நீங்க எப்படி சாப்பிடுறீங்கங்கிறது தான். ஒரு ஆரோக்கியமான பசியும் சமச்சீரான உணவு முறையும் தான் உங்க உடலை வலிமையா வச்சிருக்கும். ஆனா கவனம், திடீர்னு பசி குறைஞ்சாலோ இல்லனா மோசமான உணவு பழக்கங்கள் இருந்தாலோ அது உங்க உடம்புக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அது வயதாகிற வேகத்தை அதிகமாக்கிடலாம். மார்கரெட் ரொம்ப சத்தான உணவுகளா விரும்பி சாப்பிட்டு உடம்பை எடைய சீரா வச்சிருக்காங்க. ஆனா சூசன் அவங்களுக்கு முன்ன மாதிரி பசியே இல்ல, சாப்பாட்டை தவிர்க்கறாங்க. தெரியாமலே அவங்க எடை குறைய ஆரம்பிக்குது. பசி குறைஞ்சதுன்னா உங்க உடம்பு சத்துக்களை சரியா உள்ள இழுத்துக்கல்லான்னு அர்த்தம். இதனால தசை பலவீனம், மெட்டபாலிசம் குறையறது, நோய் எதிர்ப்பு சக்தி குறையறதுன்னு பல பிரச்சனைகள் வரலாம். எதை கவனிக்கணும்? சாப்பிடும்போது சீக்கிரமா வயிறு நிறைஞ்சா, சாப்பாட்டு மேல ஆர்வம் குறைஞ்சா, இல்லனா எதிர்பாராத விதமா எடை குறைஞ்சா உடனே கவனிக்க ஆரம்பிங்க. நினைவில் வச்சுக்கோங்க, அறுபதுக்கு பிறகு சாப்பிடுறது வெறும் பசிய போக்குறது இல்ல, உங்க உடல் நல்லா இயங்க தேவையான சத்துக்களை கொடுக்கறது தான். புரதம், நார் சத்து, நல்ல கொழுப்பு சத்து உள்ள உணவுகளை அதிகமா சேர்த்துக்கோங்க. உங்க பசி குறையிறத சும்மா விட்டுடாதீங்க. உங்களுக்கு இன்னும் சாப்பாடுனா புடிச்சிருக்கா? போதுமான சத்துகள் உங்க உடலுக்கு கிடைக்குதா? இன்னைக்கு நீங்க எப்படி சாப்பிடுறீங்கங்கிறது தான் வரும் வருஷங்கள்ல நீங்க எவ்வளவு சுயமாவும் வலிமையாவும் இருப்பீங்கன்னு தீர்மானிக்கும். அறிகுறி ஆறு, உங்கள் மன அழுத்தத்தை கையாளும் திறன், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்.
நம்ம கூட ரொம்ப காலமா இருக்கிற ஸ்ட்ரெஸ் வெறும் மனச மட்டும் பாதிக்காது. அது ஒரு விஷம் மாதிரி. அது உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனமாக்கும். இதய நோய் வர அபாயத்தை அதிகரிக்கும். இதை விட முக்கியம், அது உங்க வயதான செயல்முறையை வேகமாக்கும். ஆனா யார் ஸ்ட்ரெஸ்ஸை சரியா கட்டுப்படுத்த தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ அவங்க வயசான பிறகும் ரொம்ப ஆரோக்கியமா, மனசும் உடம்பும் தெளிவா அதிக காலம் வாழறாங்க. இதுக்கு ஒரு உதாரணமா எழுபத்தாறு வயசான ஜான் மற்றும் ரிச்சர்ட்னு ரெண்டு பேரை எடுத்துக்கலாம்.
ஜான் எல்லா சவால்களையும், அதாவது எதிர்பாராத செலவுகள், சின்ன சின்ன உடல்நல பயங்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்றார். ஆனா அவர் அதை அமைதியா, நிலையான மனதோட சமாளிக்க கத்துக்கிட்டார். அவர் ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்யறார், மத்தவங்க கூட பழகுறார், தன் கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை பத்தி ரொம்பவும் கவலைப்பட மாட்டார். ஆனா ரிச்சர்ட் அப்படி இல்ல. ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பார். தன்னோட கட்டுப்பாட்டுக்கு வெளியே இருக்கிற சின்ன விஷயங்களுக்காக கூட கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு சின்ன எரிச்சல் வந்தா கூட அவர் மனம் குழம்பி எதிர்மறை சிந்தனைகள்ல இருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுவார். காலப்போக்குல இங்க தொடர்ச்சியான ஸ்ட்ரெஸ் ரிச்சர்டோட உடலை சிதைக்க ஆரம்பிக்கும். அவருக்கு ரத்த அழுத்தம் அதிகமாகும், தூக்கம் கெட்டு போகும், சக்தி குறைஞ்சு போகும். இந்த நீடித்த ஸ்ட்ரெஸ் உடல்ல அழற்சியை தூண்டும். இதுதான் அல்சைமர்ஸ்ல இருந்து இதய நோய்கள் வரைக்கும் எல்லா வயதான நோய்களுக்கும் அடிப்படை. அதனால நீங்க கவனிக்க வேண்டியது, உங்களுக்கு அடிக்கடி உளைச்சல், எரிச்சல் அல்லது மனசோர்வு வருதா? இதை சாதாரணமா நினைக்காதீங்க. மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது நினைவாற்றல் பயிற்சி, உடற்பயிற்சி, ஆழ்ந்த மூச்சு பயிற்சி, இல்லனா மனசு விட்டு சிரிக்கிறது, இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை கையாள உதவும் எளிய வழிகள். இதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு கூடுதல் ஆண்டுகளை நிச்சயம் சேர்க்கும். இப்போ உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. சவால்கள் வரும்போது அதை சமாளிச்சு நீங்க முன்னேறி போறீங்களா? இல்லனா கவலைகளை பிடிச்சுக்கிட்டு ஸ்ட்ரெஸ் உங்களை ஆள விடுறீங்களா? அமைதியா இருக்கவும், தீர்வுகளை கண்டுபிடிக்கவும், உங்களால கட்டுப்படுத்த முடிஞ்ச விஷயங்கள்ல கவனம் செலுத்தவும் தெரிஞ்சிருக்கிறது வெறும் மன அமைதிக்காக மட்டும் இல்ல, அது நீங்க எவ்வளவு நல்லா வாழ போறீங்கன்னு தீர்மானிக்கிற முக்கிய காரணி. அறிகுறி ஏழு, உங்க சமூக உறவுகள். கடைசி மற்றும் ரொம்ப தெளிவான ஒரு அறிகுறி இருக்கு. அறுபது வயசுக்கு அப்புறம் நீங்க எவ்வளோ நாள் வாழ முடியும்னு காட்டுற அந்த விஷயம் என்னன்னா, அது உங்க உறவுகளோட பலம்தான். நண்பர்கள், குடும்பம் அல்லது சமூக செயல்பாடுகள் மூலமா வலுவான தொடர்புகளை வச்சிருக்கிறவங்க நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு ஆய்வுகள் திரும்ப திரும்ப நிரூபிச்சிருக்கு. இப்போ எழுபத்தெட்டு வயசான ரெண்டு பெண்களை பார்ப்போம், எலினார் மற்றும் பார்பரான்னு. எலினாருக்கு சுறுசுறுப்பான சமூக வாழ்க்கை இருக்கு. பழைய நண்பர்களோட பேசுறாங்க, ஒரு புத்தக குழுல இருக்காங்க, குடும்பத்தோட நேரம் செலவு பண்றாங்க, மத்தவங்களோட இணைஞ்சிருக்கிற அந்த மகிழ்ச்சியை அவங்க உணர்றாங்க. அவங்க அடிக்கடி சிரிப்பாங்க, பேசுறதுக்காக ஆவலா இருப்பாங்க. ஆனா பார்பரா அப்படி இல்ல. ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பாரு. தன்னோட கட்டுப்பாட்டுக்கு வெளியே இருக்கிற சின்ன விஷயங்களுக்காக கூட கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. ஒரு சின்ன எரிச்சல் வந்தா கூட அவர் மனம் குழம்பி எதிர்மறை சிந்தனைகள்ல இருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுவார். காலப்போக்குல இந்த தொடர்ச்சியான ஸ்ட்ரெஸ் ரிச்சர்டோட உடலை சிதைக்க ஆரம்பிக்கும். அவருக்கு ரத்த அழுத்தம் அதிகமாகும், தூக்கம் கெட்டு போகும், சக்தி குறைஞ்சு போகும். இந்த நீடித்த ஸ்ட்ரெஸ் உடல்ல அழற்சியை தூண்டும். இதுதான் அல்சைமர்ஸ்ல இருந்து இதய நோய்கள் வரைக்கும் எல்லா வயதான நோய்களுக்கும் அடிப்படை. அதனால நீங்க கவனிக்க வேண்டியது, உங்களுக்கு அடிக்கடி உளைச்சல், எரிச்சல் அல்லது மனசோர்வு வருதா? இதை சாதாரணமா நினைக்காதீங்க. மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது நினைவாற்றல் பயிற்சி, உடற்பயிற்சி, ஆழ்ந்த மூச்சு பயிற்சி, இல்லனா மனசு விட்டு சிரிக்கிறது, இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை கையாள உதவும் எளிய வழிகள். இதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு கூடுதல் ஆண்டுகளை நிச்சயம் சேர்க்கும்.
இப்போ உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. சவால்கள் வரும்போது அதை சமாளிச்சு நீங்க முன்னேறி போறீங்களா, இல்லனா கவலைகளை பிடிச்சுக்கிட்டு ஸ்ட்ரெஸ் உங்களை ஆள விடுறீங்களா? அமைதியா இருக்கவும், தீர்வுகளை கண்டுபிடிக்கவும், உங்களால கட்டுப்படுத்த முடிஞ்ச விஷயங்கள்ல கவனம் செலுத்தவும் தெரிஞ்சிருக்கிறது வெறும் மன அமைதிக்காக மட்டும் இல்ல, அது நீங்க எவ்வளவு நல்லா வாழ போறீங்கன்னு தீர்மானிக்கிற முக்கிய காரணி. அறிகுறி ஏழு, உங்க சமூக உறவுகள். கடைசி மற்றும் ரொம்ப தெளிவான ஒரு அறிகுறி இருக்கு. அறுபது வயசுக்கு அப்புறம் நீங்க எவ்வளோ நாள் வாழ முடியும்னு காட்டுற அந்த விஷயம் என்னன்னா, அது உங்க உறவுகளோட பலம்தான். நண்பர்கள், குடும்பம் அல்லது சமூக செயல்பாடுகள் மூலமா வலுவான தொடர்புகளை வச்சிருக்கிறவங்க நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு ஆய்வுகள் திரும்ப திரும்ப நிரூபிச்சிருக்கு. இப்ப எழுபத்தெட்டு வயசான ரெண்டு பெண்களை பார்ப்போம், எலினார் மற்றும் பார்பரான்னு. எலினாருக்கு சுறுசுறுப்பான சமூக வாழ்க்கை இருக்கு. பழைய நண்பர்களோட பேசுறாங்க, புத்தக உள்ள இருக்காங்க, குடும்பத்தோட நேரம் செலவு பண்றாங்க, மத்தவங்களோட இணைஞ்சிருக்கிற அந்த மகிழ்ச்சியை அவங்க உணர்றாங்க. அவங்க அடிக்கடி சிரிப்பாங்க, பேசுறதுக்காக ஆவலா இருப்பாங்க. ஆனா பார்பர் அப்படி இல்ல. பெரும்பாலும் தனியாவே காலத்தை செலவு பண்றாங்க. வருஷங்கள் ஆக ஆக அவங்க நண்பர்களோட தொடர்பை இழந்துட்டாங்க. குடும்ப பக்கத்துல இருந்தாலும் அவங்கள அரிதா தான் தொடர்பு கொள்றாங்க. நாளடைவில் அவங்க தனிமையா உணர ஆரம்பிச்சு மனநிலை சரியில்லாம உடம்பு நலமும் பாதிக்க ஆரம்பிச்சது. ஏன் இது முக்கியம்? மனித தொடர்பு என்பது வெறும் உணர்ச்சி பூர்வமான ஆதரவுக்காக மட்டும் இல்ல, அது உங்க உடல் ஆரோக்கியத்திலையும் நேரடி தாக்கத்தை உண்டு பண்ணும். நீங்க மத்தவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் உங்க மூளை சுறுசுறுப்பா இருக்கும், மன அழுத்தம் குறையும், உங்க உடல் மகிழ்ச்சிக்கும் நலனுக்கும் தேவையான ரசாயனங்களை வெளியிடும். நீங்க கவனிக்க வேண்டியது, நீங்க சமூக செயல்பாடுகள்ல இருந்து விலகி ஆரம்பிச்சிட்டீங்களா? ஃபோன் கால்ஸை தவிர்க்கிறீங்களா? முன்பை விட அதிகமா தனிமையில் இருக்கீங்களா? அப்படியானா அதை மாத்த வேண்டிய நேரம் இது. சமூக உறவுகளை பேணுறதுன்னா எப்பவும் பெரிய கூட்டத்துல இருக்கணும்னு அவசியம் இல்ல. சின்ன சின்ன முயற்சிகளே போதும். ஒரு பழைய நண்பருக்கு ஃபோன் பண்றது, உங்க விருப்பமுள்ள ஒரு குழுல சேர்றது, இல்லனா அர்த்தமுள்ள உரையாடல்களை ஒரு பழக்கமா மாத்துறது. ஏன்னா இன்னைக்கு நீங்க உருவாக்குற உறவுகள் தான் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதோட வருங்காலத்துல நீண்ட நாளும் ஆரோக்கியமும் வாழ உங்களுக்கு கை கொடுக்கும்.
இப்போ இந்த முக்கியமான ஏழு அறிகுறிகளையும் நீங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. இன்னும் நீங்க வலிமையா நம்பிக்கையோட உங்க வாழ்க்கையில நகர்ந்துகிட்டு இருக்கீங்களா? இல்லனா உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்குதான்னு கவனிச்சிங்களா? உங்களுக்கான நல்ல செய்தி. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம இவ்ளோ நேரம் பார்த்தோம் பாருங்க, உங்க நடைவேகம், கைப்பிடியின் பிடிப்பு சக்தி, உடலின் சமநிலை, தூக்கத்தின் தரம், உணவு பழக்கங்கள், மன அழுத்த அளவு மற்றும் சமூக பிணைப்பு, இந்த எல்லா காரணிகளையும் நீங்க இப்போ இருந்தே நிச்சயமா மேம்படுத்த முடியும். உங்க எதிர்காலம் ஒரே ஒரு வழியில தீர்மானிக்கப்படல. இன்னைக்கு நீங்க எடுக்கிற ஒரு சின்ன முடிவு கூட அடுத்த வர வருஷங்கள்ல நீங்க எவ்வளவு காலம் ஆரோக்கியமா வாழப் போறீங்கங்கிறதுல பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். காத்திருக்காதீங்க, இப்போதே ஆரம்பிங்க.
உங்களுக்கு முன்னேற்றம் தேவைப்படுற பகுதி எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, டாக்டர் வந்து சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காதீங்க. இப்போதே ஆரம்பிங்க. அதிகமா நடங்க, உடற்பயிற்சி செஞ்சு உங்க தசைகளை வலுப்படுத்துங்க, ஒரு நல்ல தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க கூட சமூகமா இணைந்துருங்க, உங்க ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி சமாளிக்கலான்னு புது வழிகளை கண்டுபிடிங்க. நம்மளோட குறிக்கோள் சும்மா அதிக காலம் வாழ்றது மட்டும் இல்லைங்க, நல்ல முறையில வாழ்றது தான். ஏன்னா கடைசில ஆயுட்காலம்ங்கிறது நீங்க எத்தனை வருஷம் இந்த உலகத்துல இருந்தீங்கங்கிறது இல்ல, அந்த வருஷங்கள்ல நீங்க எவ்வளவு தரமான வாழ்க்கையை அனுபவிச்சீங்கங்கிறது தான் முக்கியம். எங்களுக்கான ஒரு கோரிக்கை. இன்னைக்கு இந்த முக்கியமான விஷயங்களை நீங்க பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல இன்னைக்கு நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, அதை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த போறீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. உங்க கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எங்களை ஊக்கப்படுத்துது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஆதரவு தான் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை நாங்க தொடர்ந்து உங்களுக்காக உருவாக்க உதவியா இருக்கு. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்க ஆவலோடு காத்திருக்கோம். வணக்கம்.